கிரீஸ் நாட்டின் தலைநகரமான அதன்ஸ் நகரத்திலிருந்து 1 மணி நேரம் கடல் பயணம் செய்தால் அஜினோ தீவு வரும். அந்த தீவுக்கு போனதிலிருந்து அங்கு இப்படியான ஒரு மரத்தோட்டம் நிறைய இருந்தது. இது என்ன தோட்டமாக இருக்கும் என்று எனக்கு ஒரு சந்தேகம். ஆனால் அந்த நாட்டு மக்கள்கிட்ட கேட்க முடியாத ஒரு பிரச்சனையில் இருந்தோம். காரணம், அவர்கள் அதிகமாக கிரேக் மொழியை பேசுபவர்களாகத்தான் இருந்தார்கள். என்ன செய்யலாம் என்று யோசிச்சுட்டு இன்டர்நெட்டில் தேடி பார்த்தால் 2 பேர் கொடுத்திருந்தது. ஒன்று இது பிஸ்தாஷ் என்றும், இன்னொன்று வந்து இது வேறு ஏதோ ஒரு விதையை கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருந்தது. கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறது போல காய்கள் காய்ச்சிருந்தது. என்னவாக இருக்கும் என்று எனக்கு ஒரு சந்தேகம். பறித்து மணந்து பார்த்தால் அதில் ஒரு நல்ல வாசனை ஒன்று வந்தது. கிட்டத்தட்ட லெவண்டர்ன்ற வாசனை அந்த காயில் வந்தது. உள்ளுக்கு விதை கொஞ்சம் கடினமாக இருந்தது. கிட்டத்தட்ட தேக்கங்காய் அல்லது எங்களுடைய வேப்பங்காயின்ற வடிவத்தில் அந்த காய் கொஞ்சம் பெரிய அளவிலையும், தேக்கங்காய் வேப்பங்காய் இரண்டுக்கும் நடுப்பட்ட அளவிலையும் உள்ளுக்கு இருக்கிற விதை வந்து கடினமான ஓட்டை கொண்டதாக இருந்தது. யார்கிட்ட கேட்கலாம் யார்கிட்ட கேட்கலாம் என்று சொல்லி போட்டு நாங்கள் அஜினோவில் இருக்கிற ஒரு கடற்கரைக்கு போனோம். அங்கே ஒரு பிரெஞ்சுக்கார மனிதன் ஒரு ஆள் இருந்தார். அவர் எங்களோட பிரெஞ்சு மொழியில கதைக்கும் பொழுது நான் சொன்னேன், இப்படியான ஒரு காயை பார்த்த நான், உங்களுக்கு இது என்னன்னு தெரியுமான்னு சொல்ல அவர் சொன்னார், தனக்கும் தெரியவில்லை, ஆனால் இந்த ஊரில் பிஸ்தாஷ் உற்பத்தி வந்து அதிகமாக இருப்பதாக சொன்னார். பிஸ்தாஷும் மலிவாக வாங்கலாம் என்றும் சொன்னார். பிறகு பிஸ்தாஷ் வாங்கலாம் என்று சொல்லி அந்த அஜினோவின் சிட்டிக்குள்ளே போகும் பொழுது ஒரே ஒரு கடையில் மட்டும், ஒரு விலை கூடின கடை என்றும் சொல்லலாம், அந்த கடையில் ஒரு பெண்மணி பிஸ்தாஷ் விற்று கொண்டு இருந்தார். அவட்ட இந்த நான் எடுத்த படத்தை காட்டி இது என்ன காய் என்று சொல்லும் பொழுது அவ எனக்கு விளக்கமாக சொன்னா, இதுதான் பிஸ்தாஷ் காய். இந்த காய் காஞ்சு வெடிச்சு வரும் பொழுது உள்ளுக்கு பிஸ்தாஷ் இருக்கும் என்று சொல்லி சொன்னான். எனக்கு பெரிய ஆச்சரியம். நான் வாழ்க்கையில பிஸ்தாஷ் உண்டிருக்கிறேன், ஆனால் பிஸ்தாஷ் மரத்தையோ காயையோ நான் கண்டது இல்லை. அப்படியான ஒரு காயை பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி. முதல்ல இது பாதாமா இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் இருந்தது. ஆனால் அது பிஸ்தாஷ் தான் என்ற ஒரு உறுதியோட, அது என்னென்று அறிஞ்சு கொண்டேன் என்ற மன நிம்மதியோட நாங்கள் அங்கிருந்து மறுபடியும் அதன்ஸ் நகருக்கு பயணமானோம்.